ஹாய் Kallikkaatu Kuyil friends, எல்லாருக்கும் ஒரு ஹாப்பியான வணக்கத்தை சொல்லிக்கிறேன். டெரஸ் கார்டன், அதே மாதிரி வீட்டு தோட்டத்தில் செடிகளை எப்படி வளர்க்குறது அப்படிங்கிற டிப்ஸ் எல்லாம் நம்ம சேனலில் போயிட்டுருக்கு. பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர் வீடியோக்கள் வந்துக்கிட்டே இருக்கும். என்ன பயிருக்கு ஊற்றுறேன் அப்படின்னு தானே பார்க்குறீங்க. உங்கள் வீட்டில் பூச்செடி வளர்க்குறீங்க அப்படின்னா இந்த பயிருக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பூக்காத செடி பூத்து குலுங்கும். அதுக்கு எக்ஸாம்பிளே இந்த செம்பருத்தி தான். நேற்று பூத்த பூக்களை நான் பறிச்சுக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி வந்து பூக்கள் பூக்கிறதுக்கு பார்த்தீங்களா ரெடியாக இருக்காங்க. இன்னும் சன்லைட் வந்து நல்லா வர்றப்ப இவங்க அழகாக வந்து விரிஞ்சிருவாங்க. ஸோ இந்த மாதிரி வந்துட்டு பூக்கக்கூடிய செடிகள் அதிகமாக பூக்க இந்த பயிருக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. காசு போட்டெல்லாம் நீங்கள் வாங்க வேணாங்க, நம்ம வீட்டிலே இந்த பயிருக்கு வந்து நமக்கு கிடைக்குங்க. வாரம் ஒரு முறையோ அல்லது எப்போல்லாம் உங்கள் வீட்டில் இந்த பயிரூக்கி கிடைக்குதோ அப்போல்லாம் நீங்கள் பூக்கணும்னு நினைக்கிற செடிகளுக்கு கொடுங்க. அது என்ன பயிரூக்கிமா, எதுக்குமா இவ்வளவு பில்டப்பு அப்படின்னு தானே கேட்குறீங்க. வாங்க, நம்ம வந்துட்டு மாவாட்டி வைப்போம் வீட்டில். அரிசி கழனி, அதே மாதிரி உளுந்தம்பருப்பு கழனி, இந்த ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு இதோட இன்னும் ஒரே ஒரு பொருளை நம்ம சேர்த்தோம் அப்படின்னா நமக்கு ஒரு சூப்பரான பயிரூக்கி ரெடி. ஆமாங்க, இந்த உளுந்தம்பருப்பு கழனி, அரிசி கழனிலாம் பாஸ்பரஸ் வந்து அதிகமாக இருக்கும். இதோடு நம்ம புளிச்ச மோர் அல்லது புளிச்ச தயிரை சேர்க்கும் பொழுது அந்த புளிச்ச மோர் இருக்கக்கூடிய கால்சியம், நன்மை செய்யும் பாக்டீரியாக்கள் மண்ணை வளப்படுத்தி செடிகள் அதிகமாக பூக்க தூண்டும். என்னங்க, இந்த பயிரோக்கியை தான் நான் அந்த செடிகளுக்கு ஆரம்பத்தில் கொடுத்தேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். தொடர் வீடியோக்கள் வேணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.